அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 சென்ட் காலி இடமுங்க. டிடிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. தனி அப்ஜெக்ஷன் பண்ணி வச்சுருக்காருங்க லேண்ட் ஓனர். ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க லேண்டில். ஒரு சிங்கிள் கையெழுத்துங்க. 8 சென்ட் இடமுங்க. இந்த பெரிய பங்களோ டைப் வீடுக்கு பேக் சைடுங்க, அப்படியே நியர் பேக் சைடுங்க. தார் ரோடு ஃபேஸ் மட்டும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 60 அடிக்கு மேலே இருக்குங்க தார் ரோடு ஃபேஸு. அதே மாதிரி நீளம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 55 அடி தாராளமாக வருங்க நீளம். வடக்கு பார்த்த சைட்டுங்க. சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் இருக்காங்க. ஆக்சுவலாக அது ஒரு சைட்டுங்க. டிடிடிசிபி அப்ரூவ்டு சைட்டு. தனி சப்ஸ்டியூஷன் பண்ணி வச்சுருக்காரு. சிங்கிள் கையெழுத்துங்க. இந்த இடத்துக்கு லேண்ட் ஓனர் சொல்லக்கூடிய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டு வந்து 7 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. உடன்கரைன்ற பட்சத்தில் கொஞ்சம் அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. அருமையான சைட்டுங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு கேட்டுட்டிங்கன்னா நம்ம கோபி குள்ளம்பாளையத்துலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. அருமையான இடமுங்க. நம்ம இடத்துக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்களா டைப் பெரிய வீடு இருக்குங்க. அந்த பங்களா வீட்டுக்கு அப்படியே நியர் பேக் சைடுங்க. குள்ளம்பாளையத்துலேருந்து எக்ஸாக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டருங்க. அருமையான இடமுங்க. ட்ரைனேஜு எல்லாமே இருக்குங்க. சைட்டு அற்புதமான சைட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. அதுவும் இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கட் ரோடு ஃபேஸுங்க. அதுலேருந்து உள்ளே நம்ம வரோம். அந்த முன்னால் பங்களா வீட்டுக்கு பேக் சைடுங்க. அப்படியே குள்ளம்பாளையத்துலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குங்க. அருமையான இடமுங்க. இந்த இடத்துக்கு லேண்ட் ஓனர் சொல்லக்கூடிய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா 7 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. உடன் கயிறம் சேர்கிற பட்சத்தில் அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. இந்த இடத்த தேவைப்படுற கஸ்டமர் யாராக இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கமுங்க.